உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சிம்ம ராசியின் பலவீனங்கள் ஓர் ஆய்வு. இது என்னுடைய அனுபவம். எதற்கும் அஞ்சான், எப்போதுமே சிங்கம் ஒரு கர்ஜனையுடன் யாரை பார்த்தும் பயப்படாமல் இருந்து, அதே மாதிரி காட்டுக்கே ராஜா சிங்கம் என்ற உணர்வுடன் சிறு வயதிலிருந்தே ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கை, லீடர்ஷிப், பயமறியாத இளங்கன்று பயமறியாதும்பாங்க, இது எப்போதுமே பயமறியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்குள்ளார ஒரு பூஸ்ட் ஏற்படுத்தி, என் மகன் சிம்ம ராசி, என் மகள் சிம்ம ராசின்னு சொல்லி அவங்கள அப்படியே ஏற்றி விட்டு தூக்கி விட்டு நாம பழகி பழகி என்ன ஆயிடுறாங்க, ஒரு 10 வயசுல இருந்தே அவங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கப்பட்டு அதன் மூலம் எப்பொழுதுமே தன்னை நம்பகத்தன்மையுடன் கூடிய ஒரு லீடராகவே எல்லாரும் பார்க்கும் பொழுது அப்போ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, உங்களுடைய மைனஸ் பாயிண்ட், பலவீனங்கள் எதையும் வெளியே சொல்லாமல் நீங்கள் இருக்கிறீர்களே அல்லவா, அதுதான் உங்களுடைய பலவீனம். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு மக நட்சத்திரம் சிம்ம ராசி, மகத்து பெண் ஜெகத்தை ஆளுன்னு சொல்லி சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா தனக்கு உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் தனக்குள்ளாரே வச்சு அமுக்கிட்டு அது ஒரு பலவீனம். வெளிப்படையா இருங்க, உண்மையா இருங்க, எல்லாருக்கும் நன்மையானவங்களா இருங்க. அதை விட உங்களுக்கும் நன்மையானவங்களாக இருக்கணும். நீங்க பலவீனங்களை எப்பொழுதுமே வெளிப்படுத்தி சொல்லி விடுறது நல்லது. எல்லா ராசிக்கும் நான் பலவீனத்தை சொல்லிட்டே இருந்தேன். கன்னி ராசிக்கு நேற்று சொல்லியிருப்பேன். நான் இப்போ உங்க பலவீனமே நீங்க தான் சொல்றேன், வேற யாரும் உங்களை பலவீனப்படுத்த முடியாது. வெளியிலிருந்து ஒருவன் ஒரு ஆயுதத்தை எறிந்து உங்களை அழிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் தான் உங்களுக்கு சில நேரங்களில் எதிரியாக ஆகிவிடுகிறீர்கள். எப்படி? எதா இருந்தாலும் simmam வருது, அவர் நல்ல விதமாக நம்ம அழைச்சிட்டு போவார். நம்ம ஒரு டூர் போகிறோம், அங்கே போனோம்னா நம்ம சாதாரணமான ஹோட்டல் கிடைச்சாலும் பரவாயில்ல, இருந்தாலும் சிம்மத்துக்கிட்ட ஒரு பேச்சு கேட்போம். ஏதோ உங்களோட வந்துட்டோம், நீங்கள் சாப்பாடு எங்கே எங்கே கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, ஒரு கையேந்தி பவனில் கூட சாப்பிட்லாங்கும்போது வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஒரு 3 ஸ்டார் ரேஞ்சுக்கு போய், இல்லை அவ்வளோலாம் வேண்டாங்க, நீங்கள் வாங்க கம்மனு கூட்டு போய் அங்கே 3500 ரூபா பில் யார் கொடுக்கறது? நீங்கள். அதுதான் உங்களுடைய பலவீனம். சில நேரங்களில் சில மனிதர்கள் போகிற போக்கில் அந்த வேலை என்ன கிடைக்குதோ இறங்கி போயிடணும். நீங்கள் டாப் அண்ட் மாடல் எனக்கு தெரியும், எங்கே போனாலும் பிராண்டட், இங்கேருந்தே கூகுள் மேப்பில் போட்டு என்னென்ன ஹோட்டல் எங்கெங்கே இருக்குது எல்லாம் பண்ணி கடைசியில் கடன் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. கடன் வாங்கி வாங்கி பேங்க்ல பணம் வந்து கடனில் இருக்கும். ஆனால் இங்கே மீதி இருக்கக்கூடிய 10 பேரில் 9 பேருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு ஏன் நம்ம சொல்லணும் நம்ம கடனில் வாங்கணும்னு? அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல அவங்கள மகிழ்ச்சி அடைய வச்சு சந்தோஷமாக அழைச்சிட்டு போய் டூர் ப்ரோக்ராமை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி வீட்டில் போய் கணக்கு பார்த்து மறுநாள் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் செலவாயிருக்கும். அப்போது எது பலவீனம்? சிம்ம ராசிக்கு விரலுக்கு தகுந்த வீக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. நாம் நம்மை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், தலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போற்றப்பட வேண்டும். நாம் போற்றப்படக்கூடிய மனிதர் தான். அதாவது நீங்கள் பாராட்டுக்கு தகுதியுடைய மனிதர்கள். எந்நேரமும் பாராட்டுகளை எதிர்பார்க்காதீங்க, அதான மைனஸ். அதுக்காக நீங்க தான் சில பொருள் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நம்பகத்தன்மை இருக்கு, விடாமுயற்சி இருக்கு, வெற்றி தோல்வி சமமாக பார்க்குறவங்களா இருக்கிறீங்க, எல்லாம் ஓகே. என்ன what is பலவீனங்கிறது? உங்களுக்குள் யாராவது ஒரு நண்பர்கள்ட்டையாவது உங்களுடைய சாதக பாதகங்கள் மைனஸ் ப்ளஸ்ஸு எல்லாத்தையும் உரையாடி வைங்க. நீங்கள் பாட்டுக்கு எல்லாருக்கும் இந்த குடும்பத்துக்கு உறவினர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் தான் பஞ்சாயத்து பண்ணணும், பைசல் பண்ணணும். அப்படிங்கும்போது உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். என்கிட்ட வரும்போது தானே கொட்டுறீங்க, அதை தான் நாங்கள் கொட்டியிருக்கேன். அப்போது அங்கே ஏனைய அளவு உங்களுக்கு கடன் இருக்கும். ஒருத்தர் அங்குசம் கேட்பார், கடனோட அங்குசத்தை வாங்கி நீங்கள் கொடுத்துருவீங்க. உங்களுக்கு எவ்வளோ கடனை ஏனைய அளவு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, அங்குசத்துக்கு தெரியாது. அதனால நேயர்களே, சிம்ம ராசி என்னைக்குமே வந்து சிறப்பான ராசி தான், சிறப்பான வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதுதான். உங்களுடைய பலவீனம் என்பது அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது, தெரியக்கூடாது, எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்துடணும், அதோட டெப்த் என்னன்னு சொல்லக்கூடாதுன்னா இருந்தீங்கன்னா நீங்க தான் அதனுடைய சுமைகள் உங்களுக்கு தான் அது படிப்படியாக அதிகரிக்கும் என்பது உண்மை. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.